வணக்கம், நான் உங்கள் Uzhavan Sathish. இன்றைக்கி நம்ம அறல் நாட்டு சர்க்கரை இயற்கை முறையில் விளைந்த கரும்பிலிருந்து எந்தவித ரசாயனமும் சேர்க்காம இயற்கை கிளிஞ்சல் சுண்ணாம்பு மட்டும் சேர்த்து எடுத்த நாட்டு சர்க்கரை அது எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து முதல் நாள் நம்ம தோட்டத்தில் அறல் கழனிலேருந்து கரும்புகளை வெட்டி எடுத்துகிட்டு வந்து அதை சுத்தம் செஞ்சு அதை வந்து நம்ம இயந்திரம் மூலம் அதை வந்து பாலாக அடிக்கிறோம். அந்த கரும்பு பாலை வந்து மேட்டு கொப்பரையில் தேக்கி ஃபில்ட்ரு பண்ணி அதுலேருந்து நம்ம பல்ல கொப்பரை திறக்கிறோம். ஏன் மேட்டு கொப்பரையில் நம்ம வந்து தேக்கி வைக்கிறோன்னா, அப்போ வந்து அந்த கல் மண் தூசி இருந்ததுன்னா அதில் செடிமெண்டேஷன் ஆகிடும். மிச்சம் தெளிஞ்ச பாலை நம்ம வந்து கீழ் கொப்பரைக்கு மாற்றிட்டு அதை வந்து நம்ம கரும்பு வேஸ்ட்டு, நம்ம அந்த கரும்பு அடிச்சிட்ட பிறகு வர வேஸ்ட்டை வச்சு எரிய வச்சு நம்ம வந்து பாகாக மாற்றுறோம். இது பாகாக மாற்றும் போது பல இடங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சோடா உப்புகளும் ஹைட்ரோசல்ஃபேட் போன்ற கெமிக்கல் பல கெமிக்கல்களும் அதை போட்டு சுத்தம் செய்வாங்க. இதன் மூலிமா உடலுக்கு நிறைய தீங்குகள் வரும். நம்ம அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம இயற்கையான கிளிஞ்சல் சுண்ணாம்பு மட்டும் சேர்த்து இந்த நாட்டு சர்க்கரையை தயாரிக்கிறோம். நம்ம எந்தவித ரசாயனமும் இல்லாமல் எடுக்கிறதுனால சிறிதளவு வந்து கருப்பாக தான் இருக்குங்க நாட்டு சர்க்கரை. இதை வந்து அந்த காலத்தில் எப்படி தயாரித்தாங்களோ அந்த மாதிரி ஒரு பாரம்பரிய முறையில் நம்ம வந்து தயாரிக்கிறோம். எந்தவித ரசாயனமும் இல்லாமல் இருக்கிறதுனால நீங்கள் நம்பி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எல்லாருக்குமே கொடுக்கலாம் இந்த நாட்டு சர்க்கரையை. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நூறுரூவா. நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது தொண்ணூறுரூவா அப்படின்ற விலையில் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வந்து வீட்டுக்கு கொரியர் மூலிமா அனுப்பிச்சி வைப்போம்.